2.5 கிளாஸு குதிரைவாலி நைட்டே ஊற வச்சுக்கோங்க. பருப்பு அரை கிளாஸு வறுத்து ஊற வச்சுக்கோங்க. பருப்பு அரை மணி நேரம் ஊறினா போதும். ரெண்டுத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. மொத்தம் 3 கிளாஸு. 3 கிளாஸுக்கு 8 கிளாஸுன்னு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கடுத்து நுரை வரும். அந்த நுரையை எடுத்து கீழே போட்டுருங்க. ஏன்னா விசில் வரும்போது பொங்காமல் இருக்கும். விசில் வரும்போது ஒரு லைட்டு பிளேட் எடுத்து இது மாதிரி விசிறி விட்டிங்கன்னா பொங்கிறது கொஞ்சம் கம்மியாகும். பாருங்கள், பொங்கல் எப்பயும் பொங்கி கேஸ் மேலே ஆகும், எதுவுமே ஆகாமல் நல்லாயிருக்கு. விசில் வந்ததும் பேனில் நெய் ஊற்றி, நெய் காஞ்சதும் முந்திரி, சீரகம், பொடியாக நறுக்கின இஞ்சி துண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. தாளிப்பு எடுத்து பொங்கலில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு போட்டு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், குதிரை வாலி பொங்கல் ரெடி.